Siragadikka Aasai சீரியலோட upcoming ப்ரோமோவில் இப்போ விஜயா நடத்துகிற அன்னதானத்தில் நம்ம முத்துவும் பார்த்துட்டு தன்னோட அம்மா கையால் எப்படியாச்சும் சாப்பிட்டுடணும் அப்படின்னு சொல்லி போய் உக்காந்துருக்கிறாப்புல. உன் கையால் நான் சாப்பிட்டதே இல்லை, இங்கனாச்சும் உன் கையால் எனக்கு சாப்பாடு போடுமா அப்படின்னு நம்ம முத்து பாசமாக கேட்க, நம்ம அப்படியே விஜயா உருகி போய் முத்துவுக்காக சாப்பாடு பரிமாற, இதெல்லாம் நடந்து முடிஞ்சதுக்கு அப்புறம் வீட்டுக்கு வந்து நம்ம முத்து அண்ணாமலை கிட்ட இன்னைக்கு நான் என் அம்மா கையால சாப்பிட்டேன் அப்படின்னு சொல்லி நடந்ததெல்லாம் சொல்லி ரொம்பவுமே ஃபீல் பண்ணிக்கிட்டு இருக்கிறாப்புல. இதை கேட்டு நம்ம மீனா ஒரு பக்கம் கண் கலங்க, இந்த பக்கம் என்னடானா விஜயாவும் அப்படியே கண் கலங்குறாங்க. ஸோ இதுக்கப்புறம்னாச்சும் விஜயா மனசு மாறுவாங்களா? இப்பொழுதைக்கு டாக்டர் பட்டம் கிடைக்கும் அப்படிங்கிறதுக்காக வந்து பாத்தீங்கன்னா ஒரு நாடகத்தை நடத்திக்கிட்டு இருக்காங்க. ஸோ இப்படி மாறினதுனால நம்ம முத்து ரொம்ப சந்தோஷத்துல இருக்கிறாப்புல. ஸோ விஜயா உண்மையாகவே மாறுவாங்களா இல்லை மறுபடியும் மாறிடுவாங்களா அப்படிங்கிறத பொறுத்திருந்து பார்க்கலாம்.